மக்களை வெல்கம் டு சார் சென்னை ரியல் எஸ்டேட் நம்ம இப்போ எங்க வந்துருக்கோம்னா பல்லாவர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸில் ஒரு சூப்பரான ஈஸ்ட் பேஸிங்ல வீடு பார்க்க வந்துருக்குங்க இதான் அந்த வீடு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடு உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் பக்கத்துலேயே பார்க்குங்க இது வந்து பார்க்கு இதுக்கு நியர்பில ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த வீடு பார்க்க வந்துருக்குங்க நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல உங்களுக்கு கட்டின வீடு தான் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடாக இருக்கும் ஈஸ்ட் ஃபேசிங்ல கார் பார்க்கிங் நல்ல ஒரு டீசன் சைஸ்ல உங்களுக்கு கார் பார்க்கிங் இருக்கு படிக்கட்டு உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு இந்தியன் கிளாசட் இல்லை வெஸ்டர்ன் கிளாசெட் கூட வச்சு கொடுத்துருவாங்க மேல் அழகாக ஸ்பாட்லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த சைடில் ஒரு டூ ஃபீட்டுக்கு செட் பேக் இருக்குது த்ரீ ஃபேஸ் இபி வாங்கி கொடுத்துருவாங்க மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு அழகான ஒரு ஹாலு ஹாலில் வந்து நல்ல ஒரு பெரிய ஜென்னல் கொடுத்துருக்காங்க இங்கே டிவி யூனிட் வச்சுருக்காங்க இது வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க நல்ல மேலே வந்து பாத்தீங்கன்னா ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க டிவி யூனிட்லாம் இங்கே வந்து அழகாகவே வந்து பண்ணிக்கலாம் இது வந்து பூஜை ரூமு உங்களுக்கு வந்து இன்டீரியர் வேணும்னா ஒரு த்ரீ லேக்ஸ் எக்ஸ்ட்ரா வருங்க இது வந்து கிச்சன் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்னிமொழி அனுப்பிச்சு கொடுத்துருக்காங்க நல்ல அழகான ஒரு டைல்ஸ் போட்டு ஒரு ப்ராண்ட்டில் இது பண்ணியிருக்காங்க ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் அழகாகவே கொடுத்துருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி ஸ்க்ரீனில் வந்தவங்களுக்கு நம்பர் கால் பண்ணுங்கள் இது வந்து ஒரு பெட்ரூம் தாங்க இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ப்ளஸ் டூ டோர் தான் டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு பெட்ரூமோட சைஸ் வந்து பத்துக்கு பதினாறுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குது இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது வித் அழகாக வந்து ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரிவேர் ஃபிட்டிங் கொடுத்துருவாங்க அஞ்சு ஏழுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் அமைஞ்சிருக்கு இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு ஃபீலில் சூப்பராகவே இருக்குங்க இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் பை டூக்கு டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் பத்துக்கு பத்துன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு ஃபீல் இருக்குங்க வாஷிங் மிஷின் ப்ரொஷன் இங்கேயே கொடுத்துருக்கோம் இந்த ப்ராப்ளம் மேலே இருந்தவர்களுக்கு ஸ்கிரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்க்ரைப் பண்ணா சொன்னே சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பார்த்து வீட்ல லைக் பண்ணுங்கள் இந்த ஏரியா நேரில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோம் அது என்ன ஸ்க்ரீனில் திரு நம்பர் கால் பண்ணுங்கள் இதே பண்ணுற ஒரு அழகான வீடியோ எடுத்துங்களேன் சமைக்கிறேன் ஏன்டா சீபாய்